Hi friends, Mahanadhi serial next எபிசோடில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இங்கே நம்ம குமரனுக்கு ரொம்பவே மனநிறைவாக இருக்குது. ஏன்னா காவேரி வாழ்க்கைக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை, விஜய் மனசு ஃபுல்லாக காவேரி தான் இருக்காங்க அப்படின்னு நம்ம குமரனுக்கு தெரிஞ்சு போச்சு. அதே சமயம் குமரன் வந்து இந்த விஷயத்தை எல்லாத்தையுமே நம்ம காவேரி கிட்ட சொல்லணும். அப்போ தான் நம்ம காவேரியுமே கொஞ்சம் நிம்மதியாக இருப்பாங்க. இந்த ராகினி வேறு அடிக்கடிக்கு நம்ம காவேரியை டென்ஷன் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. நம்ம கங்கா இருந்துட்டு என்ன போனவர் இன்னுமே வரல, ஒருவேளை அங்கேயே இருப்பாரோ அப்படின்னு சொல்லிட்டு கால் பண்ணுறாங்க. நம்ம குமரனும் ஆன் பண்ணுறாங்க. உடனே அங்கே வந்து டவர் கிடைக்கிறதில்ல. கங்கா அப்படியே இருக்காங்க, நான் வெளியே வந்து பேசுகிறேன், இங்கே சுத்தமாக டவர் கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு வெளியே போய் பேசுகிறாங்க. என்னங்க என்னங்க அங்கே நடந்துக்கிட்டு இருக்கு, வெண்ணிலா கூடவே இருக்கிறாரு அவர், வெண்ணிலாவுக்கு என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அங்கே நடந்த மொத்த விஷயத்தையுமே நம்ம கங்கா கிட்ட குமரன் சொல்கிறாங்க. அப்போ விஜய் மனசு ஃபுல்லாக காவேரி தான் இருக்கிறாளா, அது தெரியாமல் இங்கே காவேரி உக்காந்து அழுதுகிட்டு இருக்கா சாப்பிடாம கூட அப்படின்னு சொல்லிட்டு கங்கா சொல்கிறாங்க. இந்த விஷயம் காவேரிக்கு தெரிஞ்சால் ரொம்ப சந்தோஷப்படுவா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர சந்தோஷமாக நம்ம கங்கா சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம கங்கா இருந்துட்டு காவேரி கிட்ட போகலான்னு போகிறாங்க. ஆனால் கதவு எல்லாமே லாக் பண்ணிக்கிட்டு இருக்கு. சரி காவேரி காலையில் வருவான் அப்போ சொல்லிக்குவோம் விஷயத்த அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. அதுக்கப்புறம் தூங்க போயிடுறாங்க. மறுநாள் காலையிலேயே நம்ம விஜய் வந்து வெண்ணிலாவை கூட்டிகிட்டு வராங்க. வந்ததுமே வெண்ணிலாவை மாட்டிக்கிட்டு விட்டுட்டு ரூமுக்கு போகிறாங்க நம்ம காவேரி கிட்ட. காவேரி ரொம்பவே ஃபீல் பண்ணி டல்லாக இருக்காங்க. என்ன காவேரி சாப்பிட்டேன் இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஏங்க இனி உங்களோட சந்தோஷம் மட்டுமே எனக்கு முக்கியம், அக்ரிமெண்ட்டும் முடிய வரப்போகுது, நீங்களும் வெண்ணிலாவும் சந்தோஷமாக வாழுங்க, நீங்கள் கட்டின தாலியை மட்டும் நான் எடுத்துக்குவா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏ ஆர்வ கோளாறு, நீ பாட்டுக்கு என்னென்னவோ பேசிக்கிட்டு இருக்க, என்னடி லூஸ் ஆயிட்டியே நீ, உனக்கு தான் நான் தாலி கட்டியிருக்கேன், நீ தான் என்னுடைய பொண்டாட்டி, வெண்ணிலா சரியாகணும் அது மட்டும்தான் என்னுடைய எண்ணமே தவிர வேறு எந்த ஒரு தப்பான எண்ணமும் எனக்கு கிடையவே கிடையாது, நீ தான் என்னுடைய உலகண்டி, அது உனக்கு புரியாதா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரியை ஹக் பண்ணிக்கிறாங்க. காவேரிக்கு பயங்கர சந்தோஷமாக இருக்குது.